வணக்கம். மற்றுமொரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்துட்டு நாங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, 2024ஆம் ஆண்டுக்கான புலமை பரிசிலுக்கான விண்ணப்பங்கள் வந்து கோரப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாம பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்களுக்கான உபகரணங்களுக்கான அதை பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்பங்களுமே வந்து கோரப்பட்டிருக்குது. இது என்ன மாதிரி என்ற விஷயத்தையும் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தானே இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். புலமை பரிசு திட்டம் பற்றி பேச போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது யாருக்கானது அப்படின்னு சொன்னா, இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல வந்து நீங்க முறையாக பதிவு செய்து வெளிநாட்டு வேலைவாய்ப்புல ஈடுபட்டிருக்கக்கூடிய தொழிலாளிகளின் பிள்ளைகளுக்கான 2024ஆம் ஆண்டுக்கான புலமை பரிசில் திட்டத்துக்கான விண்ணப்பங்கள் தான் வந்து தற்போது கோரப்பட்டிருக்குது. இதுக்கு வந்து நீங்க ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணிக்கொள்ள முடியும். இது வந்து 3 விதமான புலமை பரிசில் திட்டமாக இருக்குது. இது எப்படி எவ்வளவு கொடுப்பனவு என்ற விஷயம் எல்லாமே வந்துட்டு நான் ஏற்கனவே வந்து இது தொடர்பான காணொலியில வந்து சொல்லியிருக்கிறேன். பார்க்காதவங்க வந்து அதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு கொடுப்பனவு என்ற விஷயங்கள் எல்லாமே பேசிக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துட்டு அதுல இருக்கும். இப்ப வந்து கோரப்பட்டிருக்கக்கூடிய விண்ணப்பத்தினுடைய முக்கிய விஷயங்களை பத்தி மட்டும்தான் நாங்க பார்க்க போறோம். ஏன்னு சொன்னா காணொலி வந்து நீண்டதாக போய்விடும் என்றபடியால ஷோர்ட்டா தான் வந்து நாங்க பார்க்க போறோம். இப்ப என்ன தேவையோ அந்த விஷயத்தை தான் பார்க்க போறோம். அந்த வகையில முதலாவது வந்து நாங்க 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் திட்டம். இது வந்து எப்படி அப்படின்னு சொன்னா, 5ஆம் ஆண்டு புலமை பரிசிலுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய பிள்ளையினுடைய அப்பாவோ அல்லது அம்மாவோ வந்துட்டு 2018 10/15ஆம் திகதியில இருந்து 2023 10/15ஆம் திகதிக்குள்ள வந்துட்டு அவங்க வேலை செய்திருக்க வேண்டும், அல்லது இப்பயும் வேலை செய்து கொண்டு இருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துக்குள்ள வந்து அவங்க அந்த வேலை செய்தது வந்து இருக்க வேண்டும். வேலை செய்திருந்தாலுமே வந்துட்டு அவங்க இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல முறையாக பதிவு செய்துதான் இந்த வேலைக்கு வந்து அவங்க போயிருக்க வேண்டும் என்றதை வந்து மிக முக்கியமாக வந்து வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. இதுக்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, விண்ணப்பதாரியின் பிறப்பு சான்றிதழ், அதை தொடர்ந்து பரீட்சை திணைக்களத்தினால வழங்கப்பட்ட பரீட்சை பெறுபேற்று சான்றிதழ் மூலப்பிரதி, அதே போல புலம்பெயர் தாய் தந்தையின் கடவுச்சீட்டின் புகைப்படம் உள்ள பிரதி, இது மூன்றுமே வந்து தேவை. இதுல மிக முக்கியமான குறிப்பு அப்படின்னு சொல்லி அவங்களே வழங்கியிருக்கிறாங்க என்ன அப்படின்னு சொன்னா, பிறப்பு சான்றிதழ் மற்றும் ரிசல்ட் ஷீட் ரெண்டுமே வந்து பாடசாலை அதிபர் மூலமாக சான்றுபடுத்தப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றதையுமே சொல்லியிருக்கிறாங்க. கீழே குறிப்பிடப்பட்டிருக்கிற முகவரிக்கு வந்து நீங்க பதிவு தபால் மூலம் வந்து இதை அனுப்பி கொள்ள முடியும். இந்த விஷயத்தை வந்து நீங்க பதிவேற்றம் செய்யும் போது தொடர் இலக்கம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வரும். அந்த நம்பரை வந்து நீங்க கண்டிப்பாக வந்து ஆவணத்தினுடைய வலது பக்க மேல் மூலையில் வந்து நீங்க குறிப்பிட வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த நம்பரை வந்து நீங்க மறக்கக்கூடாது. இதற்கான முழு விவரமே வந்துட்டு இதை என்ன மாதிரி நாங்க செய்யணும் என்ற விஷயம் வந்து என்னுடைய பழைய காணொலியில இருக்கு. நீங்க அதை பார்த்துமே வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும். இதை தொடர்ந்து வந்து நீங்க சாதாரண அதாவது ஓலவெலுக்கான புலமை பரிசுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்குரிய காலகட்டம் வந்து அதாவது தாய் தந்தை 2018 5/29 தேதியில இருந்து 2023 5/29 தேதி வரையில வந்து இவங்க வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தால பதிவு செய்யப்பட்டு வெளிநாட்டுல வேலை செய்திருக்கலாம் அல்லது இப்பவும் செய்து கொண்டிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துக்குள்ள இருக்க வேண்டும். இவங்களுக்குமே வந்துட்டு இதே மாதிரியான ஆவணங்கள் தான் தேவை. ஏற்கனவே முன்னைய சொல்லியிருந்தது போல 5ஆம் ஆண்டு புலமை பரிசிலுக்கு சொல்லியிருந்தது போல அதே ஆவணங்கள் வந்து தேவை. எக்ஸ்ட்ராவா ஒன்று வேணும் என்ன அப்படின்னு சொன்னா தேசிய அடையாள அட்டையினுடைய பிரதி இது வந்து கண்டிப்பா தேவை. மேல சொன்னது போல இதுக்குமே வந்துட்டு நீங்க பதிவேற்றம் செய்யும் போது தொடர் இலக்கம் வரும், அதை வந்து நீங்க கண்டிப்பாக வந்து குறிப்பிட வேண்டும். அதை தொடர்ந்து ஏலவலுக்கான புலமை பரிசில் திட்டம் இவங்களுடைய ஆண்டை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 2018 1/23 இருந்து 2023 1/23 வரைக்கும் உங்களோட அம்மாவோ அப்பாவோ வந்து வேலை செய்திருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து நீங்க இந்த காணொலியை பார்த்துட்டு என்ன கேட்பீங்க அப்படின்னு சொன்னா, நாங்க வெளிநாட்டுல வேலை செய்தனாங்க எங்களுக்கு கிடைக்குமான்றதுதான் கேட்பீங்க. மீண்டும் அதுக்கு தான் இந்த ஆண்டெல்லாம் நாங்க இந்த ஆண்டெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆண்டுக்குள்ள நீங்க அம்மாவோ அப்பாவோ வேலை செய்திருக்க வேண்டும். நீங்க இப்பயும் செய்துட்டு இருக்கலாம் அல்லது செய்து நீங்க நாட்டுக்கும் வந்திருக்கலாம். ஆனா குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆண்டுக்குள்ள வந்து நீங்க வேலை செய்திருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை தான் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க என்ற விஷயத்தை வந்து ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. மிக முக்கியமான இன்னொரு விஷயம், நீங்க இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல பதிவு செய்து நீங்க வேலைவாய்ப்புக்காக போயிருக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயமே வந்து முக்கியம். இந்த ஆண்டும் இந்த பதிவு செய்யப்பட்டு போயிருக்கக்கூடிய விஷயமும் வந்து முக்கியம். இது வந்து சரியா இருக்கும்னு சொன்னா உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இந்த புலமை பரிசு திட்டத்துக்குள்ள விண்ணப்பிக்கக்கூடிய தகமைகள் வந்து இருக்கு என்றதை வந்து நீங்க ஞாபகத்துல வச்சிருக்க வேண்டும். இந்த ஏ லெவல் புலமை பரிசுலுக்கு வந்துட்டு மேல குறிப்பிடப்பட்ட அதாவது ஓ லெவலுக்கு சொன்ன எல்லா ஆவணங்களுமே வந்து தேவை. அதுல இருந்தும் என்னொன்று எக்ஸ்ட்ரா இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மட்டும் என்னன்னு சொன்னா, குறிப்பிட்ட கல்வி நிறுவன பதிவாளரினால் மாணவரின் தகுதியை உறுதிப்படுத்திய கடிதத்தின் மூலப்பிரதி என்றது வந்து தேவை. இதுல ஒன்றுக்குமே வந்துட்டு ஒவ்வொன்றுக்குமே வந்துட்டு ஒன்னொன்று எக்ஸ்ட்ரா வரும். தேசிய அடையாள அட்டை, அதே போல இந்த ஏ லெவலுக்கு வந்து இந்த ஒரு விஷயம். இதை நீங்க கவனத்துல கொள்ளுங்க. இதை வந்து நீங்க நிரப்பி அனுப்ப வேண்டிய முகவரியுமே வந்துட்டு இதுல குறிப்பிடப்பட்டிருக்குது. நீங்க ஆன்லைன்ல நிரப்புறது எல்லாத்துக்குமான லிங்குமே, அதுக்குரிய அறிவுறுத்தல்கள் என்னென்ன செய்ய வேண்டும் எல்லாத்துக்குமான லிங்குமே வந்து இந்த காணொலியில டிஸ்கிரிப்ஷன்ல வந்து உங்களுக்கு இருக்கு. சிங்கள மொழியிலையும் இருக்கு, tamil மொழியிலையும் இருக்கு. நீங்க அதை பார்த்தே நீங்க அதை வாசிக்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிடும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கேன், அதை கண்டிப்பா பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து இந்த புலமை பரிசில் திட்டத்துக்கான அறிவுறுத்தல்களாக விண்ணப்ப படிவம் எல்லாமே வந்துட்டு இந்த இவ்வளவு விஷயம் தான். இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால பதிவு செய்யப்பட்டு போயிருக்கக்கூடிய தொழிலாளிகளின் பிள்ளைகளுக்கு வந்துட்டு பாடசாலை உபகரணங்களுக்கான ஒரு விண்ணப்ப படிவமே வந்துட்டு கோரப்பட்டிருக்குது 2024. இதற்கான விண்ணப்ப படிவம், இது எப்படி இதை வந்து நாங்க நிரப்ப வேண்டும், இதுக்கான அறிவுறுத்தல்கள் எல்லாமே வந்துட்டு இந்த காணொலிக்கு கீழே நான் கொடுத்திருக்கிறேன். இது வேற, இந்த புலமை பரிசு திட்டம் வேற. இது வந்துட்டு பாடசாலை உபகரணங்களை வந்து பெற்றுக்கொள்றதுக்கான விண்ணப்ப படிவம். இது யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்க முடியும் என்ற விஷயம் எல்லாமே வந்துட்டு நான் கொடுத்திருக்கக்கூடிய லிங்கில வந்து பிடிஎஃப்ல வந்து இருக்கு. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து இந்த விண்ணப்ப படிவத்துக்கான கால வரையறை என்ன அப்படின்னு சொன்னா டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் தான். அதாவது இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் தான் வந்துட்டு இந்த ஒரு விண்ணப்பத்தை வந்து நீங்க செய்து கொள்ள முடியும். அதனால மறக்காம வந்து இந்த பிடிஎஃப் போயிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்து என்னென்ன விஷயம் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க, எப்படி நிரப்பலாம் என்ற விஷயத்தெல்லாம் பார்த்து உடனடியாக உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து நீங்க செய்து கொள்ளுங்க. அதுக்கான அறிவுறுத்தல்கள் எல்லாமே வந்துட்டு அதுல இருக்கு. அடுத்தது இந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு விஷயங்களை கடந்து அஸ்வஸ்ம எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய, அஸ்வஸ்ம இல்லாத, அதாவது வருமானம் குறைந்து இருக்கக்கூடியவங்க, அதே போல ஆசிரமங்கள்ல இருக்கக்கூடிய இந்த மாணவர்கள் வந்து தற்போது இந்த பாடசாலை உபகரணங்களை வாங்குற வீதம் வந்து குறைஞ்சிருக்குது. அதனால வந்து பாடசாலை மாணவர்களுக்கு வந்து 6000 ரூபாய் கொடுப்பனை வந்து கொடுக்க போறதா வந்து ஏற்கனவே நான் வந்துட்டு கடந்த காணொலியில சொல்லியிருக்கிறேன். அந்த விஷயங்கள் வந்து செய்ய போறாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல தான் வந்து அந்த கொடுப்பனவுக்கான விண்ணப்பங்களை வந்து என்ன மாதிரி செய்ய வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து வரும். அது தொடர்பான அறிவுறுத்தல்கள் வரும்போது கண்டிப்பாக அந்த விஷயத்தையுமே வந்துட்டு உடனடியாக உங்களுக்கு அறிய தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். தொடர்ந்தும் அஸ்வெசும மற்றும் புலமை பரிசு தொடர்பாக புதிய அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.